தொகுப்பாசிரியர் சூர்யா ஞானேஸ்வர் தொகுப்பிலிருந்து ஸௌராஷ்ட்ரி சப்தாபிதான், ஸௌராஷ்ட்ரி தமிழ் அகராதி, ஸௌராஷ்ட்ரி தமிழ் டிக்ஷனரி. அ அக்ஷரும் பஹ்லா அக்ஷர். உயிரெழுத்துக்களில் முதல் எழுத்து அ. அக்கி உடலெல்லாம் பரவும் ஒரு வகை சிரங்கு. அக்குரோ குறுகிய, அக்குரோ குறுகிய. அகாதோ வளைகுடா, அகாதோ. அக்ஞான் அறியாமை. அக்ரோ தலைவன். அக்ர, அக்ர முதன்மை. அக்ரபதி, அக்ரபதி, அக்ரபதி தலைவர். அகாஸ் வானம். அகாஸ்த்வனி,
அகாஸ்த்வனி வானொலி. அகாஸ்த்வனி வானொலி. அகாஸ் வங்கட், அகாஸ் வங்கட் வானவில். அகாஸ் ஜகினி, அகாஸ் ஜகினி மேற்கூரை. அகாஸ் ஜகினி. அகாஸ்லோக் வானுலகம். அகாஸ்லோக் வானுலகம். அகாத அளப்பரிய, அகாத அளப்பரிய. அங்க்ரோ சட்டை, அங்க்ரோ சட்டை. அங்லி விரல். அங்கஹீன் உடல் ஊனம். அங்கீகார் அங்கீகாரம். அஞ்சின், அஞ்சின் இன்னும், அஞ்சின் இன்னும். அட்கயி குவித்து, அட்கி குவி, குவி, அட்கி குவி சாத்து. அட்சி சாத்து, அட்சி. அடாட் வற்றவை, அடாட் வற்றவை. அடோ அன்க அடக்கம், அன்ககன் அடக்கமாக. அண்டம் உலகம். அன்ஷி அடக்கு. அன்கலன் அன்சுலன் தனித்துக்கொள். அன்சுலன், அன்சுலன், அன்சுலன். அணங்கி அரக்கி. அத்கியார் உரிமை அதிகாரம். அத்கியார் அதிகாரம் உரிமை. அத்கியாரி அதிகாரி. அத்கியாரி அதிகாரி. அத்கியாரி அதிகாரி. அத்திகு இப்பொழுதும், அத்திகு இப்போதும். அத்தோ இப்பொழுது. அத்லன் பின்பற்றுதல். அத்தி அதிகம். அத்து, அத்து எல்லை, அத்து எல்லை பயம்.
அத்னி சாட்சி, ஆதரவு. அத்ரி.
அத்ரி. அத்ரி மெனத் மலை. இத்து அவி மூணு. அதிதி விருந்தினர். அதிதி. அதிரம். அத்திரம் நிலையாமை. அதிரம் நிலையாமை. திரம் இத்திரம் நிலைத்த. அந்தரங்கு மறைதல். அந்தரார்த்து. அந்தரார்த்து உள்ளர்த்தம். அந்தள்ளினி அறிதல். அந்தள்ளஸ்தே. அந்தள்ளஸ்தே உணர்தல். அந்து. து அவி நாலு. அந்து மெனத் குருடன். அந்துஸ் அழகு. அன்னு உணவு. அன்னு உணவு. அந்தஸ்தே எட்டுவது. அந்தஸ்தே எட்டுவது. அந்த்ரோ குடல். அந்த்ரோ குடல். அனங்கன் உருவமற்றவன். அனங்கன் உருவமற்றவன். அனாச்சார் ஒழுக்கமற்ற. அனாச்சார் ஒழுக்கம் அற்ற, ஒழுக்கமற்ற. உராவ் லோக்தா பாகும். JuttySunsnewschannel subscribe கெரோ, பெல் பட்டன் அமுக்குவோ. Editor S. Ram Ishwar Lal. நமஸ்கார்.